தமிழன்டா எந்நாளும் பிரிட்டனை தெறிக்கவிட்ட தமிழ்ப்பெண் அம்மணி வேற லெவல். கடந்த ஜூன் மாதம் 4ஆம் தேதி இந்திய நாட்டின் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி மத்தியில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சி பொறுப்பை ஏற்றது. மேலும் மூன்றாவது முறையாக narendramodi பிரதமராக ஆட்சி பொறுப்பில் அமர்த்தப்பட்டு இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் ஒரு வரலாற்று சாதனையையும் தேசிய ஜனநாயக கூட்டணி புரிந்துள்ளது. முன்னதாக பிரதமர் narendramodi தேர்தலில் போட்டியிடும் பொழுது பிரதமர் நரேந்திர மோடிக்கு உலக நாட்டு தலைவர்கள் மத்தியிலிருந்து பாராட்டுகளும் மீண்டும் பிரதமர் ஆவதற்கான வாழ்த்துக்களும் வந்த வண்ணம் இருந்தது. இந்திய தேர்தலை அடுத்து britain இல் நாடாளுமன்ற தேர்தல் சமீபத்தில் நடந்தது. இந்த தேர்தலில் தொழிலாளர் கட்சி மற்றும் கன்சர்வேட்டிவ் கட்சி இரண்டும் போட்டியிட்டது. இதன் முடிவுகள் நேற்று வெளியான நிலையில் britain இன் பிரதமராக இருந்து வந்த ரிஷி சுனக் மற்றும் அவரது கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சியானது படுதோல்வியை சந்தித்துள்ளது. முன்னதாக பிரிட்டிஷின் முன்னாள் பிரதமராக பொறுப்பில் இருந்த ரிஷி சுனக் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர் ஆவார். இவர் britain பிரதமராக பொறுப்பில் அமர்ந்துள்ளார் என்பது இந்திய நாடு மொத்தத்திற்கும் பெரும் பெருமையும் ஏற்படுத்தி கொடுத்தது. இந்த நிலையில் இவரை எதிர்த்து சமீபத்தில் நடந்த britain தேர்தலில் போட்டியிட்ட தொழில் கட்சியின் தலைவரான கெய்ர் ஸ்டார்மர் பிரதமராக பொறுப்பேற்க உள்ளார். அதாவது தற்போது britain இல் 14 ஆண்டுகள் கழித்து தொழில் கட்சி மீண்டும் ஆட்சியை கைப்பற்றி உள்ளது. கன்சர்வேட்டிசம் எப்படி இந்த தோல்வியை சந்தித்தது என்று பார்க்கும் பொழுது கொரோனா காலத்தில் ஏற்பட்ட மந்த பொருளாதாரத்தையும் நலிந்த சேதத்தையும் மீண்டும் உயிர்ப்பிக்க முன்னாள் பிரதமர் ரிஷி சுனக் தவறியதால் இந்த முறை britain மக்கள் தொழிலாளர் கட்சியை தேர்ந்தெடுத்துள்ளனர் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி ஆட்சியை அமைப்பதற்கு 326 இடங்கள் மட்டுமே தேவை இருந்த நிலையில் தொழிலாளர் கட்சிக்கு 400 இடங்களுக்கும் அதிகமான வெற்றி கிடைத்தது. தற்போது அது ஆட்சியை பிடித்துள்ளது. இதில் மற்றொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால் britain இல் தற்போது ஆட்சியை பிடித்துள்ள தொழிலாளர் கட்சியின் தலைவருமான கெய்ரும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதனால் மீண்டும் britain இன் பிரதமராக ஒரு இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவரே பொறுப்பேற்க உள்ளது செய்திகளில் மிகவும் உற்சாகமாக வெளியிடப்படுகிறது. இது மட்டுமின்றி இந்த தேர்தலில் தொழிலாளர் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட உமா குமரனும் வெற்றியடைந்துள்ளார். அதாவது britain இன் நாடாளுமன்ற தேர்தலில் 8 தமிழர்கள் போட்டியிட்ட நிலையில் தொழிலாளர் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்த umakumaran வெற்றி பெற்றுள்ளார். இதன் மூலம் முதல் பெண் தமிழ் MP என்ற பெருமையையும் umakumaran பெறுகிறார். முன்னதாக 1980 இலங்கையில் உள்நாட்டு போர் ஏற்பட்ட பொழுது உமாகுமரனின் குடும்பம் இங்கிலாந்துக்கு குடிபெயர்ந்துள்ளது. அப்பொழுது கிழக்கு லண்டனில் பிறந்த umakumaran குயின் மேரியில் படித்து பிறகு ஸ்டார்போர்ட் மற்றும் போவ் பகுதியில் வசித்து தான் வசித்த பகுதியிலேயே போட்டியிட்டு வெற்றியும் பெற்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து சுமார் 40 ஆண்டுகளுக்கு மேலாக தங்களது குடும்பம் britain இல் வசித்து வந்துள்ளது. மேலும் எங்கள் குடும்பத்தினர் ஆஸ்திரேலியா, அமெரிக்கா போன்ற நாடுகளில் குடியேறியுள்ளனர் என்று umakumaran தெரிவித்துள்ளார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.